எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளத்தோட. நம்ம காலையில எப்போ எந்திரிச்சு வேலை பார்க்குறத பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. என்னென்னா, பெண்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, உன்னால் முடியும் அப்படின்ட்டு என்னை நம்ப வச்சுட்டீங்க. இதுக்கு முன்னாடி அந்த நம்பிக்கை இல்லை, இப்போ அந்த நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதிலிருந்து ஒரு ஹேர் ஆயில் பிஸ்னஸும் ஆரம்பித்து அதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சத்தியமாக நினைக்கல. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் மேற்கொண்டு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். அப்படியே வாங்க, நம்ம பிளாக் காஃபியை குடிச்சிட்டு பெரிய பையன் சிலம்பத்துக்கு கிளம்பிட்டான். அவனையும் வெளியே அனுப்பி வச்சுட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல அம்மனோட உகந்த நாள், அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம கோலத்தை போய் பார்ப்போம். கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கோலம் காலையிலே போட்டுட்டேன், கொஞ்சம் வெளிச்சத்தில் எடுப்போன்ட்டு எடுத்துட்டேன். அப்படியே போய் சுப்பிரபாதம் கேட்டுட்டு காலையிலே விளக்க பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு உள்ளூர் ஹாலிடே. ஏன்னா இன்றைக்கி எங்கள் கோயில் மாதா கோயில் திருவிழா, அதனால் இன்றைக்கி லீவ் விட்ருக்காங்க பிள்ளைகளுக்கு. அதனால் இன்றைக்கி ஸ்நாக்ஸ்லாம் ஸ்நாக்ஸு லஞ்சுலாம் கிடையாது, ஒன்லி டிஃபன் மட்டும்தான். என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கும் சப்பாத்தியும். வாங்க சாப்பிட்லாம். நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஹேர் ஆயிலுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.